அம்மா, அம்மா, தாயே, அம்மா.
மக்களே, இந்த சம்பவத்துக்கு எனக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை, சரிங்களா? எல்லாத்துக்கும் காரணம் என்ன?
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
நான் வெறும் தாசா லாடு நமக்கு தாசா லாடு லம்போடு தாசா நீங்களா? பல்லே காட்டாதே, பல்லே காட்டாதே. நம்மடா குக்கூத்து கோமாளியில் பேசினேல, அதெல்லாம் எப்படிலாம் பேசுறீங்க?
ஆ
செத்துருவீங்களா அப்படின்னு என்ன? ஏன்?
அப்புறம் உங்களுக்கு கோவம் வராதா? ஹெல்ப்.
ஆமா, அதுவும் காலைல அடிச்சு போறாங்க.
ம்.
யார என்ன அடிச்சுட்டாங்களா? ரவுடியா நீ?
ஆமா,
ம்? ரவுடி.
யூடியூபர் ரவுடி.
இவனுக்கெல்லாம் பயந்தா எப்படிடா?
அட நீ வேற, அக்கிஸ்து கூட நம்பிடலாம்ப்பா. ரெண்டு அதட்டு அதட்டுவாங்க, மிஞ்சி போனா ரெண்டு தட்டு தட்டுவாங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி பசங்களை அதக்குன்னு போட்டு கேபிள் அத்து விட்டு போயிருவாங்க, அப்புறம் அவ்வளவுதான்.
ஸ்கூல்ல உங்க டீச்சர் உன்னை தூக்கி போட்டு துவைக்குதுடா.
அது எல்லா டீச்சர் எல்லாத்தையும். டெல்லிக்கு ராஜா வந்தால் பள்ளிக்கு பிள்ளதை.
மர்க்கா சொல்லு,
டெல்லிக்கு ராஜா வந்தால் பள்ளிக்கு பிள்ளதை.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
டெல்லிக்கு ராஜா வந்தால் பள்ளிக்கு பிள்ளதை.
ஏய், இதெல்லாம் யாரா உனக்கு சொல்லித்தரா?
நானா வரமாப்பா.
வராத சொல்லி விட வேண்டியது, வர்றதா சொல்லிவிட வேண்டியது.
என்னது? நாலாவது படிக்கிற உனக்கு மண்டைக்குள்ள எவ்வளோ அறிவா?
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஓகேவா? அந்த பொட்டு.
This for my puttu, this is for girls puttu. வெள்ளை கம்மி போடுறனா
கண்ணு.
சங்கீதா,
கண்
ஒரு சாயா கிடைக்குமா? ராமம்மா போடுற ராமத்தை பத்தையில எப்படி போட்டிருந்தாங்கன்னு ஒரு வித்தியாசமான ராமம்மா போட்டிருந்தாங்க.
ம். பார்த்தேன்.
வெள்ளை.
இவங்க எப்படி அந்த பொட்டை வச்சாங்கன்னு தெரியல.
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
லே லே லா, லே லே லா, லே லா. மூக்கு கீழே, மூக்கு கீழே முய்யா முய்யா சொல்லுதா.
ம்.
பிலிப்ஸு வேண்டாம் பிலிப்ஸு.
ஒரு
<laughs> தரமாட்டியா? அங்க திரும்ப மூஞ்சிய பாருங்க. பெரிய ஒரு பெரிய ஒரு பில்டப்பா பாப்பாரு. வெங்காயம்.
வாயிலே வரல, அப்புறம் எதுக்கு சொல்றேன்?
யார் அவன் சேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்?
அதை சுற்றி புள்ளி வைக்கணுமா? தானா சின்ன புள்ளியா வச்சுக்கலாம் தெரியுமா?
ம் ம்.
மூஞ்சியை கட்டுறா. அது சேப்பு கலராக வச்சுக்கணும் தானே?
சிவப்பு கலர், அதில் மஞ்சள் கலர் தான் வச்சுக்கோங்க.
சேப்பு கலர் வச்சு.
மஞ்சள் கலர் தான் வச்சுக்கோ. வா.
அவோ சரி, இதை வரையவே ஒரு நாள் ஆயிரும் போல.
ம்
இப்படி வரைஞ்சி விட்டுட்டு ஒரு நாளே 10 பாட்டு எடுத்துட்டு வாங்க போல.
வா உட்காருப்பா.
வாயை பாரு, குழாக்கட்டி வாயா.
ஆட்டாம இருக்கியா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
தெரியுதாப்ப?
எங்க திரும்பா போயிட்டு தான் நீ சொன்ன மாதிரி பளிச்சுன்னு தெரியுது.
அதைத்தான் சொன்னேன், நீ கேட்கணும்.
சும்மா வச்சு ஒரு கோலம் தானே, நம்ம அலங்கோலம் தானே, அலங்கோலப்படுத்து.
என் பிள்ளை அழகா இருக்கும்.
நடுவில் கோடு போடலையா அந்த பிள்ளை?
பொறுப்பா
தீலீவி வெயிலேனும்.
படாமரு
என்னன்னு ஆட்டுறான்னு பாரு.
டடட்டடட்டா டட்டட்டா.
பூரா நீ ஆட்ட ஆட்ட நான் அசிங்கமாக தான் இருப்பேன். அது உன்னோட இஷ்டம். அப்புறம் நீ அசிங்கமாக தான் தெரியுவ.
இப்ப நான் என்ன சொல்றேன்னு கண்டுபிடிக்கணும்.
சொல்லு.
ஆனா நான் வேற பாஷையில பேசுவேன். நீலிங்க ஏழுன்னா வெயிலையில பயிலாக்குறீங்க.
சார் பத்திரி ரைடு வாச்சா பத்திரி சி.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
அது பாஷையில் லிப்ஸ்டிக்கோட பேர்.
பொம்பளை பிள்ளையாக மாறிக்கொண்டிருக்கும் நம்மளது கொட்டி புள்ளி அவர்களை வருக வருக என அன்புடன் உங்கள் மாணவன் யூடியூப் சேனல் வாயிலாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆ வாயில.
வாய்க்குள்ள தீய ஊத்தி விடுவாடா, அண்டா சீசன் இருக்கு வாய்.
ஏய்.
பழைய துணி போட்டு தெரியுமா பக்கெட்டு, இந்த மாதிரி இருக்கு வாய்.
ம் ம்.
இங்க இதெல்லாம் பொம்பளை பிள்ளை செய்யற கரெக்டா செய்யற.
ஓகேவா?
இங்க இன்னொரு ஒரு சூமு சூம் வைப்பான்.
அம்மா பண்றாரு.
பட்டாப்பட்டி போட்டு கவுன் மாட்டும் புலி அவர்களே.
What?
மாட்டினா என்ன?
என்னன்னு?
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா.
அம்மா பனியனை கழட்டிடுங்க.
வேணாம், இது அசிங்கம்.
ஏய்
திரும்ப திரும்ப வர பிள்ளைய சட்டெல்லாம் போடணும்.
ஏய் சட்டெல்லாம் போட்டுரு,
ம்,
சட்டெல்லாம் போட்டுரு. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா.
ஓகேவா?
ஏய் முதல்ல அப்படி பண்ணக்கூடாது. முதல்ல வந்து அந்த அக்கா ஆடுறதை போட்டு காட்டுறேன், அந்த மாதிரி ஆடணும். அதுக்கப்புறம் தான் ஆக்ரோஷமும் மாறணும், ஆக்ரோஷமும் மாறணும்.
இந்த மாதிரி நீ சொல்லி கொடுக்கறதுனால தான் இவனுக்கு காலேஜுக்கு போன உடனே உள்ள ஏதாவது பிரச்சனைனா வெளியே ரோட்டுக்கு வந்து பப்ளிக் ப்ராப்பர்ட்டியா இருக்க பஸ் மேல கல்ல விட்டு அடிக்கிறானுங்க, தீய வச்சு கொளுத்துறானுங்க. ஏன்பா இப்படி வன்முறையை தூண்டி விடுற?
செம்ம குட்டு.
காலனி விழுந்துரு எல்லாமே. எதுக்கு இந்த
ஒழுகாது ஒழுகாது.
கருப்பு கலர் சால் இங்கு இல்லை, எங்கே?
முருகா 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 முருகா
மாமா நிஜத்திலே பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கேன் பாருங்க.
அவன் பொம்பளை புள்ளைய பறக்க வேண்டியதுதான் தப்பா பிறந்துட்டு ஆம்பளை புள்ளைய.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அவன் பொம்பளை புள்ளைய பறக்க வேண்டியதுதான் தப்பா பிறந்துட்டு ஆம்பளை புள்ளைய.
என்னடி சொல்ற?
ஏய் உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீ பொம்பளை புள்ளைய பிற பேர் 3000 ரூபாய்க்கு வேட்டை வாங்கி வச்சிருந்த, போடவே இல்லை கடைசி வரைக்கும் அந்த வேட்டை.
நான் என்ன பண்ணேன்?
பொம்பளை பிள்ளையா பிறந்துக்கலாம்ல.
அதை எடுத்து இப்போ கொண்டு வாங்க, நான் படிக்கிறேன். இப்ப
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
ஏய் செம்மப்பா, இங்க பாரு.
எங்க வச்சுக்கிட்டே இருக்கா? இப்படி பண்ண பண்ணு. ஏய் வேற மாதிரி பண்ணி. ஏய் அப்படி பண்ணல, ரியலா பொம்பளை மாதிரி பண்ண. அப்படியா? எங்க இதை எங்க போய் கத்துக்கிட்டேயோ? சின்ன சின்ன ஏத்திக்க ஏத்து.
முடியுது.
முருகா முருகா சிங்கார முருகா
உண்மையான முடிகள்
வச்சுட்டு இருக்கேன் போ.
குட்டி
அதாவது ஒரு முடி ஒன்று ஆர்டர் போடு, இந்த டோப்பா முடினா போட மாட்டீங்க.
ஓகேவா?
பொம்பளை புள்ள மாதிரி பண்ணு.
போதும், அதுக்கு மேல பண்ண வேண்டாம்.
இவ்வளவு பெரிய முடி பாத்தீங்களா?
ஏய்
முன்னாடி வேணாம்.
எங்க அப்பா. சரி, இன்னும் நான் ஆனா வேற மாதிரி கேட்பேன். நீலிங்க எயிலப்படி பயிலன்றீங்க?